எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துடைய 16வது வின்னிங், கடைசி நாள் கூட ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துக்கிறோம். 16வது வின்னிங் 5D pass பண்ணியிருக்கோம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, 5 டிஜிட் பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் அப்படியே டேரெக்டாக கொடுத்துருக்கோம். 41,597க்கு 41,597 கொடுத்துருக்கோம். 597 டேரெக்டாகவே 3Dயில் எடுத்து கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சிலையும் 5 7 9 7 5 9 கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த மாதிரி guessing கொடுத்துருந்தோம், எப்படி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 5, பி போர்டில் 9, சி போர்டில் 7 ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ 5D வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் டேரக்டேட்டு வாங்கி கொடுத்துருக்கோம். 5D பார்த்தீங்கன்னா 41,597 அப்படியே கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஏசியில், அதாவது ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னாலும் 597 டேட்டா கொடுத்துருந்தோம். 795 கொடுத்துருக்கோம். 297, 587, இந்த மாதிரி இன்னும் 2-3 நம்பர் இருக்குங்க. சரிங்களா? நிறையா நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம். 5D pass பண்ணியிருக்கோம். இந்த மாதத்துடைய 16வது வின்னிங், ஜூலை மந்தோடைய 16வது வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் 5 7 9 7 5 9 இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருந்தோம். 5D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 41,597. சரிங்களா? அங்கே பாருங்கள், 579 நம்ம போட்டோம், 597ங்க. இந்த பக்கம் 5Dயில் மட்டும் பாருங்கள், நம்ம எடிட் பண்ணாமல் விட்டுருக்கோம். சரிங்களா? ஸோ 795 இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருந்தோம். ஸோ போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நாங்கள் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக guessing, இன்னும் கொஞ்சம் நம்பர் கம்மியாக எடுத்து கொடுப்போம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தம் நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்பாங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி எடுக்க முடியும். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டில் மார்க் பண்ணது பூரா நமக்கு 5 7 9 5 7 5 இந்த மாதிரியான பேர் தான் இருக்கும். அதை தான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். ப்ளூ கலரில் பார்த்தீங்க அப்படின்னா 5D pass பண்ணது. சரிங்களா? இந்த மாதத்துடைய 16வது வின்னிங் 5D pass பண்ணதான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். 41,597. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம சொல்கிற இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இப்படி ஒரு 5 5 பேர் எடுங்க. சரிங்களா? 5 பேர் எடுத்துக்க. அதில் நம்ம என்ன கொடுக்குறோம், மிஷின் நம்பர் வந்தப்புறம் என்ன கொடுக்குறோம், மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்த இது வந்து நம்ம ஒரு 1.5க்கே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருந்தோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்னா இதுதான். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போம். அதை வீடியோ போட்டதுனால பின்னாடி ஸ்க்ரீன்ஷாட்டை நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், காமிக்கிறேன். ரெண்டும் கம்பேர் பண்ணியிருந்தாவே இன்றைக்கி ஒரு 5D 30 தூக்கியிருக்கலாம். 3D டேரெக்டாகவே ABC டேரெக்டாகவே நம்ம கொடுத்துருக்கோம். ஃபுல் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தான் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். அந்த ரெண்டு சப்போர்ட்டை கொஞ்சம் கொடுங்க. ஏன்னா அது ஈஸியாக பண்ணக்கூடியது தான். நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சப்போர்ட். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அந்த சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம இன்னும் ரெகுலராக இன்னும் கொஞ்சம் வீடியோ வந்து சீக்கிரமாக போடலாம், கொஞ்சம் நம்பரை கம்மி பண்ணி கொடுக்கலாம், இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும். எங்களை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். சரிங்களா? இதுதாங்க மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த guessing. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கோம். அந்த கீழே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, 597 795. சரிங்களா? 597 795. அதாவது நம்ம டேரெக்டாகவே ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? 597 டேரெக்டாகவே ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அந்த நம்பர் ரிப்பீட்டடாக நம்ம மேலேயுமே நம்ம கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் அந்த செட்டு நம்ம அதிகமாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? 5797ன்ற நம்பர் அதிகப்படியான கணக்கில் நம்ம கொடுத்துருக்குங்க. சரிங்களா? அதை தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குங்க 297 ஃபஸ்ட்டு நம்பராகவே நம்ம கொடுத்துருக்கோம். க்ரீனில் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்பராகவே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 527 அந்த மாதிரி நம்பர் கொடுத்துருப்போம். உங்களுக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்கோம், ஸ்க்ரீன்ஷாட்டில் என்ன இருந்துச்சு, இங்கே என்ன எடுத்து கொடுத்துருக்கோம் அப்படின்றத கம்பேர் பண்ணுறதுக்காக தான் இவ்வளோ மார்க் பண்ணி காமிக்கிறோம். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோடைய நம்ம 16வது ABC full winning வாங்கியிருக்கோம். அதுலேயும் 5D winning வாங்கி கொடுக்கோம். ஏபிசியும் டேரக்ட் வாங்கி கொடுத்துருக்கோம். சில பேர் கேட்பாங்க டேரக்ட் கொடுங்க டேரக்ட். இந்த வரைக்கும் இந்த 16 வின்னிங்கில் 4 வின்னிங் டேரக்ட் கொடுத்துருக்கேன். ஏபிசி ஃபுல் வின்னிங் 4 வின்னிங் டேரக்டாகவே கொடுத்துருக்கோம். ஏபிசி ஒரு வின்னிங் பார்த்தீங்கன்னா 4Dயும் கொடுத்துருக்கோம் நம்ம. சரிங்களா? 4Dயும் டேரக்டாகவும் கொடுத்துருக்கோம். போய் பாருங்கள், டவுட் ஆகிறவங்க செக் பண்ணுங்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதத்துக்கு இப்போ வரைக்கும் 16 வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். 4D 5D டெய்லியும் வந்து 2D வாங்கி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம அது ரெகுலராக வீடியோ போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDRs அந்த மாதிரி நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. புரிஞ்சுக்கிட்டால் தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஷின் நம்பரும் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். சரிங்களா? மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 5, பி போர்டில் 9, சி போர்டில் 7, 597க்கு ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் கொடுத்துருக்கோம். 5D pass பண்ணியிருக்கோம். ABC full winning direct hit கொடுத்துருக்கோம். 41 597. சரிங்களா? 597, 795, 297, 587 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்லையும் சூப்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.